SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகில் சிறந்த ஒரு அட்டகாசமான செவலை சட்டை ஜெஸ்ஸி கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இது ஒரு அழகில் சிறந்த ஒரு அட்டகாசமான தலையீத்து ஜெஸ்ஸி கிடாரிங்க. 4 பல் பட்டிருக்கு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட அழகு எந்த அளவுக்கு இருக்குன்றதை பாருங்கள். மாட்டோட கலர் எப்படி இருக்குன்றது பாருங்கள். சூப்பரான கலருங்க, ரொம்பவும் அரிதான கலரு, எல்லாரும் விரும்பி கேட்கக்கூடிய கலரு, நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான சினை மாடு. 4 பல்லில் நல்ல ஒரு வளத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடு இந்த 10 நாட்களில் நல்லாவே மடி எடுத்து கண் இறங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த கிடாரிக்கான கறவைத்திறன் அப்படின்னு பார்க்கும்போது தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு 13லேருந்து 14 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. மாடு நல்ல உயரத்தில், நல்லா நீல நெட்டில், அழகு குறை இல்லாத சூப்பர் குவாலிட்டி கிடாரியாக இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதை வாங்கினா ஒரு 6-7 ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த மிக சிறந்த பொருளாக இருக்குங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான கிடாரியாகவும் தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நீங்கள் யூடியூப் பார்த்து மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் நம்ம சொல்லக்கூடியது எல்லாம் சரியாக இருக்கான்றதை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி நீங்கள் தாராளமாக மாட்டை ஓட்டிக்கலாம். மாடு பார்க்க நல்லா அழகாக இருக்குது. சுழி தவறு இல்லைன்றாங்க, மடிக்கூச்சம் இல்லைன்றாங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும். அதே மாதிரி எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்றாங்க. நல்ல ஜெர்சி டைப் மாடு. மாட்டுக்கான காம்போலெல்லாம் பாருங்கள், நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு நல்ல ஒரு வளமான காம்பு அமைப்புடைய இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதே டயத்தில் நீங்கள் குணத்தையும் பார்த்துக்கலாங்க. ஸோ ஒரு 10 நாள் டைம் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 10-12 நாள் வரையிலும் தாராளமாக டைம் எடுத்துக்கும். மடி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. மாட்டை பொறுத்த அளவில் நல்ல ஒரு நேர்த்தியான உடல் அமைப்போடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 59,500 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் ஐயனார் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்து.